ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்கு குரு பயிற்சிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மே 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறக்கூடிய குரு நம்மளுடைய லக்னத்திற்கு 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். அப்போ குரு நமக்கு எப்பேற்பட்டவர் அப்படின்னா, 4ஆம் வீடு 7ஆம் வீடு இந்த ரெண்டு வீட்டுக்கும் உடையவருங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரியும். ஆனால் உண்மையிலேயே குருவனுடைய தத்துவம், குருவனுடைய பொட்டன்ஷியல், குருவனுடைய பலாபலன்கள் நமக்கு எப்படி தருகுது, எந்த பாவத்துக்குள்ளே அவர் வேலை செய்கிறாருன்னா 2, 6, 10 தான் வேலை செய்கிறார். ரெண்டாம் இடமான துளாராசியில் தனஸ்தானத்தில் விசாகம் என்கின்ற வடிவில் வேலை செய்கிறார். ஆறாம் இடமான வேலை செய்யக்கூடிய அமைப்பு, நம்மளுடைய ஜாப், அதுக்குள்ள பூரட்டாதியாக அவர் வேலை செய்கிறார். 10ஆம் இடமான மிதுன ராசியில் புனர்பூசமாக அவர் வேலை செய்கிறார். இப்படி தொழில் சார்ந்த ஒரு அமைப்பு, தொழில் சார்ந்த வளர்ச்சி, அதை தருபவராகத்தான் நமக்கு குரு இருக்கிறார். அப்படிப்பட்ட குரு அந்த நட்சத்திரம் இருக்கிற இடத்துக்கே வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் பணம் அப்படிங்கிறதையும், வேலை, சர்வீஸ் அதனுடைய ஆதிக்கத்தையும், சொந்த தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தொழிலினுடைய டெவலப்மெண்ட்டையும் வளர்க்கக்கூடிய வகையில் தான் அவர் இருக்கார். சரி, நம்ம ஜனன ஜாதகத்தில் இவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் உண்மையிலேயே நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படின்னு நம்ம அறிய முடியும். அது மட்டுமல்ல, நமக்கு குருவினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடக்குதான்னு பாருங்கள். அது நடந்தால் மட்டும்தான் இந்த குருவை பார்த்து கோச்சாரத்தில் நாம் பலன் எடுக்கணும். எல்லா திசை நடக்கிறவங்களுக்கும் மற்ற புத்திகள் நடக்கிறவங்களுக்கும் அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கும் இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் நம்ம ஒரு ஒரு கிரகத்துக்கு இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, அந்தந்த கிரகத்தினுடைய திசையில் யாராவது இருப்பீங்க, புத்தியில் யாராவது இருப்பீங்க, அந்தரத்தில் யாராவது இருப்பீங்க. அந்த டைமு இந்த நிகழ்வுகள் சாதகமாக இருக்கும் நம்ம சொல்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு நல்லவரா கெட்டவராங்கிறத நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்த அமைப்பில் குரு ஆதிக்கம் பெற்றிருந்தால், அதாவது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடத்தை தவிர்த்து 12ஆம் இடத்தை தவிர்த்து இந்த 2, 4, 6, 10 இருந்துச்சுன்னா குரு நமக்கு செல்வாக்குள்ளவர்னு அர்த்தம். அவருடைய திசை நடக்கும்போது நம்மளுக்கு செல்வாக்கை தருவார்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அமைப்பில் நம்ம ஜாதகத்தில் குரு இருந்தாருன்னா இந்த டைம் நமக்கு ரொம்ப ரொம்ப கோல்டன் பீரியடுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கணும். அப்படி இல்லை, குரு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தொடர்பில் இருக்குது, அதாவது தொழில் 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட கிரகம் குரு நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட இந்த குரு பயிற்சியின் மூலமாக நமக்கு சாதகத்தை கொடுக்கும்.
இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் அதை மட்டும்தான் குரு கையில் வச்சுருக்காரு அப்படின்னா இந்த டைமில் வந்து நமக்கு கலைத்துறையில் சார்ந்து நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருப்போம். அது பொருள் சார்ந்து இயங்காது, உயிர்பற்றாக இயங்கும்னு புரிஞ்சுக்கணும். அதே போல் நம்ம ஜனன ஜாதகப்படி குரு 8ஆம் இடம் 12ஆம் இடம் சார்ந்த இயங்குறவராக இருந்தால் அது வந்து இப்போ அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் வரும்போது அவர் வந்து கஷ்ட நஷ்டத்தை அதிகமாக கொடுத்துருவார். அப்போ எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரே பலன்தான் நம்ம கன்னி லக்னத்துக்கு பண்ணுறோம். ஆனால் கன்னியில் வந்து ஒரு 70-80 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் நல்ல பலன்னு எடுத்துக்க முடியாது. அதே நேரத்தில் எல்லாருக்குமே குருவை பார்த்து பலன் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நான் ஜனன ஜாதகத்தில் குரு எப்படிப்பட்டவர், அவர் திசாபுத்தி அந்தரம் நடக்குதா, இந்த ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்குள்ளே போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். 3 நட்சத்திரத்தில் போகிறார் மிதுன ராசியில். செவ்வாயைப் போலவும் ராகுவைப் போலவும் குருவைப் போலவும் அவர் இயங்கப் போகிறார். இப்போ செவ்வாயை போல் இயங்குறாரு அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பணவரவை கொடுக்கறதையும் ஐடியாவை கொடுக்கறதையும் பேச்சு திறமையை கொடுக்கறதையும் உழைப்பை கொடுக்கறதையும் கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட்டை கொடுக்கறதையும் நல்லபடியாக நம்மளுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய அளவில் அவர் செயல் புரிவார். இப்போ ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுப்பாங்க. விவசாயம், ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரி, காவல்துறை, சட்டத்துறை, நீதித்துறை இதில் இருக்கவங்களுக்கும் பிரசித்தமாக இருக்கும். அடுத்தபடியாக ராகுனுடைய ஸ்டாரில் போவார். அப்போ ராகு நம்ம ஜனன ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். அதன் சார்ந்தும் பலனை கொடுப்பார். இந்த டைம் வந்து ராகுவும் நமக்கு கும்பத்தில் இருக்கும்போது குருவும் மிதுனத்தில் இருக்கும்போது ராகு நட்சத்திரம் வந்து ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்துது. அப்போ நிச்சயமாக அது ஒரு சார பரிவர்த்தனையாக வேலை செய்யும். 6ஆம் இடம் 10ஆம் இடம் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல சர்வீஸில் இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் சர்வீஸு அல்லது உங்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேஷன் லைனில் சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பிரம்மாண்டப்படுத்தி விடும். ஒரு ப்ரொமோஷன் வளர்ச்சி பண்ணி கொடுத்துரும். நமக்குன்னு ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு ஜாப் ஒர்க் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பிரம்மாண்டமாக செயல்படுத்தி கொடுத்துரும். ஆக மொத்தம் தொழில் சார்ந்த விஷயங்கள் அத்தனைக்குமே டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துரும். அடுத்தபடியாக குரு நட்சத்திரத்துக்கு போகும்போது இன்னும் குரு வந்து பலம் பெறுகிறார். அப்போ நம்ம வந்து பண வரவு, வளர்ச்சி, அந்தஸ்து, கௌரவம், ஒரு பொது சேவையில் இருந்தால் கூட ஒரு புகழடையக்கூடிய ஒரு அமைப்பு, நம்மளுடைய திறமைகளை எல்லாம் வச்சு புகழடையக்கூடிய அமைப்பு, பணம் போட்டு பணம் பண்ணுறது, இதெல்லாம் வளர்ச்சியாக நடக்கும். ஆக இதெல்லாம் நமக்கு பொருள் சார்ந்த நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி, நமக்கு குரு 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சொந்த பந்தங்கள் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம ஜனன ஜாதகப்படி 6, 8, 12 குரு வந்து நமக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கக்கூடாது. அப்படி வந்து உங்களுக்கு திசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். உறவு சார்ந்த வகையில் நல்லது பண்ணாது. அப்படி இருக்கவங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டைவர்ஸ் கேஸ் நடக்கிறது, கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிறது, குழந்தைகளோட பிரச்சனையாக இருக்கிறது, பெற்றோர்களோட பிரச்சனையாக இருக்கிறது, சகோதர வகையில் பிரச்சனையாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது அந்த மாதிரி குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு தான் நடக்கும். ஸோ ஒரே லக்னம் அப்படின்றத வச்சு நம்ம எத்தனை பிரிவாக பிரித்து பார்த்து அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பலன் தர்ற முறை தான் இந்த அஸ்ட்ராலஜி மெத்தேடு. இது நட்சத்திர சூத்திர முறை. ஸோ அதை வச்சு நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு எதுதான் நமக்கு உதவி செய்யுதுன்றது கான்க்ரீட்டாக தெரிஞ்சிடும். அந்த நட்சத்திரத்தை ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு 3 நாள் வரும். இப்போ குரு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா 3 நாள் வரும் மாதத்துக்கு, எவரி 10 டேஸ் ரிப்பீட் ஆகும். அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் உங்களுக்கு தொழில்காரகனாக குரு இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தணும், அந்த நட்சத்திர குறியீடுகளை எல்லாம் பயன்படுத்தணும், அந்த கிரகத்தினுடைய வழிபாடுகளை எல்லாம் பண்ணணும். அப்படியெல்லாம் பண்ணும்போது மேலும் மேலும் நமக்கு வளர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.